வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் நேதாஜி ரோட்டில் அலங்கார் சினிமாஸ் அருகில் பைக்கர்ஸ் ஹோப் திறப்பு விழா நடைபெற்றது. பாளை சட்டமன்ற உறுப்பினர் மு அப்துல் வஹாப் திறந்து வைத்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக மேலப்பாளையம் மண்டல சேர்மன் எஸ் கதிஜா இக்லாம் பாசிலா, திமுக மேலப்பாளையம் பகுதிச் செயலாளர் துபை எஸ் சாகுல் ஹமீத், திமுக நாற்பத்தி ஒன்பதாவது வார்டு செயலாளர் ஏ கே அலி ஷேக் மன்சூர், எஸ் எம் ஆட்டுப்பண்ணை கே சிந்தா, திமுக மேலப்பாளையம் இளைஞரணி K M Rafiq Ahmed, brothers bike R Kaudul Alam, brothers bike A Sheikh Kuduman, Sundaram bikes S Ram, S M Aattuppannai S Mo Badusha, R S K catering K Shah Alam, R S K catering K Bilal Hussain, Vetrivel consulting P Vivek மற்றும் நண்பர்கள், குடும்பத்தார்கள், தொழிலதிபர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை நிர்வாகத்தின் உரிமையாளர்கள் ஏ முகமது அஜீஸ், எஸ் அப்துல் ராசிக், ஏ முகமது இப்ராஹிம், என் ஷாஜகான் குடும்பத்தார்கள் செய்திருந்தார்கள்.
நம்ம ஷாப்பு திறந்துருக்கோம். ஷாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் அலங்கார தேட்டர் பக்கத்தில் கலர்ஸ் ட்ரெஸ் கடைக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. வண்டி எல்லாமே கம்மி ரேட்டில் தான் நம்ம போட்டிருக்கோம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். என்ன பெஸ்ட்டாக பண்ணலாமோ நல்ல ரேட்டு கொடுத்து பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபர்லாம் போயிட்டு இருக்கு.
ஓப்பனிங் ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லிட்டர் பெட்ரோலும் ஒரு ஹெல்மெட்டும் ஃப்ரீயாக கொடுக்கும்.
நேரில் வாங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம். சார், இதோட நான் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கர் ஷாப்னு வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் ஒரு ஐடி இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ பண்ணி கொடுத்துருவோம். வெளியில் நீங்கள் ரேட்டை விசாரிச்சுட்டே வரலாம். நம்ம நம்ம ரேட்டு வந்து கண்டிப்பாக ரீசனபுளாக தான் இருக்கும். வாங்க, பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்தாரு.
பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து வீடியோ வந்து வீட்டில் வச்சு, நம்ம ஃப்ரெண்ட்ஸு வீட்டில் வச்சு இந்த மாதிரி தான் போட்டுட்டு இருந்தோம். இது ரொம்ப நாள் கனவு கடை வைக்கணுங்கிறது. இன்றைக்கி நம்ம கடை வச்சுருக்கோம். நம்மளோட ட்ரீம் வந்து இன்றைக்கி வந்து இதாகிடுச்சு. அதனால் நீங்கள் வாங்க. வண்டி வந்து ரேட்டு கூட இருக்கும் அப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணலாமோ பண்ணி கொடுக்கலாம். ஆஃபர் வேறு போயிட்டுருக்கு. ஒரு பத்து லிட்டர் பெட்ரோல் போடலான்ட்டு இருக்கோம். அது போக வந்து ஒரு ரெண்டாயிரம் மதிப்புள்ள ஹெல்மெட்டு, அதுவுமே ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் தான் இருக்கும். ரொம்ப மட்டமான குவாலிட்டி இருக்காது. நேரில் வாங்க.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.